தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைய நாட்களில் அநேகர் மற்றவர்களை பார்த்து பலவித அபிப்பிராயங்களை வைத்து விடுகிறார்கள். ஆனால் அவர்களை பற்றிய உண்மை தெரிய வரும்போதுதான் மனவேதனை அடைகிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு ஆசிரியர் வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். இடைவேளை சமயத்தில் பாடல் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு மாணவன் எழுந்து அந்த ஆசிரியரை பார்த்து, ஐயா, இந்த பாடலை பாடுவரை பற்றி என்ன அபிப்பிராயம் வைத்திருக்கிறீர்கள் என்றான். அதற்கு அந்த ஆசிரியர், எனக்கு இந்த பாடகரை ரொம்ப பிடிக்கும், அதோடு அவருடைய பாடல்களும் ரொம்ப பிடிக்கும் என்றார். அதற்கு அந்த மாணவன் ஆசிரியரை பார்த்து, அவர் நன்றாக பாடுவது உண்மைதான், ஆனால் அவருடைய கெட்ட பழக்கத்தின் நிமித்தமாக அநேகர் அவர் மீது நல்ல அபிப்பிராயங்கள் வைக்கவில்லையே. நீங்கள் பாடல்கள் கேட்கும்போது அவருடைய பாடல்களுக்கு முன் அவரை பற்றிய அபிப்பிராயம் என் கண்முன் வருகிறதே என்றான் என்றான். அதற்கு ஆசிரியர் அந்த மாணவனிடம், அவரை பற்றிய கெட்ட விஷயங்களை பார்க்காதே, நல்லதை மட்டுமே எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டார். இரண்டாவது ஒரு மாணவன் எழுந்து, ஐயா, அவர் ரொம்ப நல்லவர், நல்லாக பாடுகிறார், ஆகவே அவரை சந்திக்க ஏற்பாடு செய்ய முடியுமா என்றார். அதற்கு ஆசிரியர் அவனிடம், அவர் நல்லவர் இல்லை, அவர் சந்திப்பதை விட்டுவிடு என்றார். மூன்றாவதாக ஒரு மாணவன் எழுந்து, ஐயா, முதலில் நீங்கள் அந்த மாணவனிடம் அந்த பாடகர் ரொம்ப நல்லவர் என்கிறீர்கள், இரண்டாவதாக ஒரு மாணவனிடம் அந்த பாடகர் நல்லவர் இல்லை என்கிறீர்கள். அதற்கு ஆசிரியர், நாம் மற்றவர்களை பற்றி சரியாக பகுத்து பார்க்க முடியாது, அவரவர் எண்ணம் போல மனிதர்கள் மாறுபடுகிறார்கள், அவர்கள் அவர்கள் எண்ணங்கள் வேறு வேறாக இருக்கிறது. ஆகவேதான் நான் இரண்டு மாணவர்களும் மனநிலையை பார்த்து சொன்னேன் என்றார். பிரியமானவர்களே, மனிதர்கள் மற்றவர்களை பற்றிய எண்ணங்கள் அபிப்பிராயங்கள் சரியாக இருக்காது. ஆனால் கடவுளிடம் நம்பிக்கை வைத்து அவர் எனக்கு யாவையும் செய்வார் என்ற எண்ணங்கள் அபிப்பிராயங்கள் வரும்போது அவர் முழுமையாக நாம் அவரை பற்றி உணர்ந்து கொள்ளும்போது வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதற்கேற்ப நீங்கள் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து அவரை முழு மனதுடன் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை பாதுகாப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.